சந்திர கிரகணத்தை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோயில் நடை அடைக்கப்பட்டது. இன்று இரவு ஒன்பது ஐம்பது மணி முதல் நாளை அதிகாலை ஒன்று முப்பத்தோரு மணி வரை சந்திர கிரகணம் நீடிக்க உள்ளது. இதை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோயில் நடை இன்று பிற்பகல் மூன்று முப்பது மணி முதல் நாளை அதிகாலை மூன்று மணி வரை மூடப்படுவதாக தேவஸ்தானம் அறிவித்தது. அதன்படி கோயில் நடை மூடப்பட்டது. சந்திர கிரகணம் முடிந்த பின்னர் கிரகண தோஷ நிவாரண பூஜை, நித்திய பூஜை ஆகியவை செய்யப்பட்ட பின் அதிகாலை மூன்று மணி அளவில் கோயில் நடை திறக்கப்பட உள்ளது. சந்திர கிரகணத்தையொட்டி ஊஞ்சல் சேவை, ஆர்ஜித பிரம்மோற்சவம் போன்ற ஆர்ஜித சேவைகள் ரத்து செய்யப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது.